அருமையான திங்கட்கிழமை காலையில் சந்திர பகவானை வழிபடுங்கள். அதே போல சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அலெக்சாண்டர் கிரகாம்பெல் அவர்களுடைய பிறந்த தினம். டெலிஃபோன் கண்டுபிடிச்சார் இல்லையா? இன்னைக்கு செல்போன் இருக்குல்ல, இந்த மிகப்பெரிய பஞ்சாயத்து இழுத்து விட்ட ஒரு தலைவர் தான் அவரு. இது பஞ்சாயத்து ஆகும்னு நினைச்சு கண்டுபிடிக்கல. இந்த அறிவியல் சாசனங்கள் அனைத்துமே மனிதன் சுகமாக வாழ்வதற்காக கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் எல்லா கண்டுபிடிப்புகளையுமே மனிதன் எவ்வளவு தவறாக பயன்படுத்த முடியுமோ அவ்வளவு தவறாக பயன்படுத்தி இன்றைக்கு சமுதாயத்தை சீரழித்துக் கொண்டிருக்கிறார். அதான் விஷயமே. இதெல்லாம் எதுவுமே எல்லா காலத்துல நம்ம ரொம்ப நல்லா தான் இருந்தோம். இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு இதெல்லாம் எல்லா காலத்துலேயும் நம்ம வீட்டில் விளையாண்டுக்கிட்டு ஸ்கூல் லீவில் இந்நேரம் மார்ச் மாதம் அப்படியே ஏப்ரல் லீவுன்னு எத்தனை நாள் எண்ணிக்கிட்டு இருந்த காலம்லாம் உண்டு. ஏப்ரல் மாதம் வந்த உடனே அப்படியே ஸ்கூல் லீவ் விட்ருவாங்க. மே ஜூன் வரைக்கும் லீவ் விடுவாங்க. கிள்ளித்தண்டா விளையாட, கோரி குண்டு விளையாட, பண நொங்குல பண நொங்குல வண்டி செஞ்சு விளையாட, ஆகா ஓஹோன்னு ஓஹோன்னு தான் இருந்தோம். இப்போ தான் எல்லாமே மாறி எல்லாமே இந்த கைக்குள் வந்து விட்டது.